இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதவியில் தொடர்வதற்கான எந்த தகுதியும் இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கு ஒரு பிரபல பத்திரிகையில் கட்டுரையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. இந்த ஆதாரங்களுடைய அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மீது என்ன விதமான நடவடிக்கைகளை இவர்கள் எடுக்கப் போகிறார்கள், யார் எடுக்கப் போகிறார்கள் என்று இந்திய மக்கள் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். வணக்கம். 1949 ஜூன் மாதம் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கிய பிரிவாக இந்திய தேர்தல் ஆணையத்தை அமைக்கிற பொழுது அது தொடர்பான மசோதாவை அறிமுகப்படுத்தி ஒரு உரையை ஆற்றுகிறார். அந்த உரையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இன ரீதியாகவோ கலாச்சார ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ தங்களுக்கு பிடிக்காதவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து விலக்கி வைக்க எந்த அரசாங்கம் அதிகாரத்தில் இருக்கிறதோ அவர்கள் விரும்புவார்கள். ஜனநாயகத்தில் வாக்காளர்கள் பட்டியல் மிக அடிப்படையான விஷயம். நிர்வாக தலையீட்டை தவிர்த்து சுதந்திரமாக வாக்களிப்பதை அடிப்படை உரிமையாக்க வேண்டும் அப்படின்னு டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். இப்போ ஜனவரி 25ஆம் தேதி இப்போ கடந்து போயிருக்கிறது தேசிய வாக்காளர் தினம். இந்திய தேர்தல் ஆணையம் அதனுடைய 75வது ஆண்டு விழாவை கொண்டாடி முடித்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அல்லது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஸ்தாபகர்கள், அதை உருவாக்கியவர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் இன்றைய தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளை நினைத்து ஒருபோதும் மகிழ்ந்திருப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் உண்மை. அதற்கான ஆதாரங்களை நான் உங்களுக்கு பட்டியலிடுறேன். 2024 மகாராஷ்டிரா மாநில தேர்தல் 9.7 கோடி வாக்காளர்களை இந்திய தேர்தல் ஆணையம் புதிதாக சேர்த்திருக்கிறது. மோடி அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சகத்தின் அறிக்கை அந்த மாநிலத்தினுடைய மொத்த வயது வந்தோர் எண்ணிக்கை அப்படிங்கிறது 9.54 கோடி என்று அறிவித்திருக்கிறது. அப்படி என்றால் தேர்தல் ஆணையம் 16 லட்சம் வாக்காளர்களை அதிகமாக சேர்த்திருக்கிறது. இது எப்படி? மீண்டும் சொல்கிறேன், மோடி அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தின்படி 2024 மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் 9.7 கோடி வாக்காளர்கள் சேர்த்திருக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரியா? இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வயது வந்தோர் எண்ணிக்கை 9.54 கோடின்னு மாநில மோடியினுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஆனால் 16 லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படி என்கிற கேள்விக்கு இன்று வரையிலும் தேர்தல் ஆணையத்திடம் பதிலில்லை. அடுத்ததாக நீங்க முக்கியமான விஷயம், 48 லட்சம் வாக்காளர்கள் 6 மாத கால இடைவெளியில் எப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்? ஏன்னா 2019 முதல் 2024 வரை 32 லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது 6 மாத காலத்தில் 48 லட்சம் புதிதான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது பலத்த சந்தேகத்தை தேர்தல் ஆணையத்தின் மீது எழுப்புகிறது. அதுவும் முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் 6 மாதங்களுக்குள் 50% அதிகமான வாக்காளர்கள் எப்படி சேர்க்கப்பட்டார்கள் என்கிற கேள்விக்கு இன்று வரையிலும் தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடியவில்லை. முக்கியமான சில கேள்விகளை கேட்க விரும்புகிறோம். ஒன்று, மக்களவை தேர்தலை காட்டிலும் மாநில தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி 72 லட்சம் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்கிறது. அதாவது நல்லா கேட்டுங்க, பாராளுமன்ற தேர்தலை விட மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தலில் 72 லட்சம் வாக்குகள் கூடுதலாக பாஜக வாங்கியிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து 24 லட்சம் பேர் மட்டுமே விலகி இருக்கிறார்கள். மீதமுள்ள 48 லட்சம் வாக்குகள் எப்படி மோடிக்கு பாஜகவிற்கு கிடைத்தது? இன்னொரு செய்தியை சொல்றேன். ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, 48 லட்சம் புதிய வாக்காளராக சேர்த்திருக்கிறத இந்திய தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொள்கிறது. ஆமா, நாங்க 48 லட்சம் புதிதாக வாக்காளர்களை சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு அதிசய தற்செயலா, இல்ல கடவுளே நேரடியாக வந்து இதை செஞ்சாரா, அல்லது ஆட்சியாளர்களுடைய அதிகார துஷ்பிரயோகமா? ஏன்னா இது சாத்தியம் இல்லை. 6 மாத காலத்துல 48 லட்சம் புதிய வாக்காளர்களை சேர்ப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை அது. அதனாலதான் இது கடவுள் செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு சரியான பதிலை தேர்தல் ஆணையம் சொல்லுதானா? இல்லை. 48 லட்சம் பேர் புதுசா சேர்த்திருக்கீங்களா? ஆமா, சேர்த்திருக்கிறோம். இது எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னா எந்த பதிலும் இல்லை. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா, புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, அப்படி சேர்க்கப்பட்ட வாக்காளர்களுடைய ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கிறதா? அவர்கள் அனைவரும் ஒரே கூட்டணிக்கு வாக்களித்தார்களா? ஏன்னா புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் அனைவரும் ஒரு சேர போய் பாஜகவிற்கு வாக்களித்தால் தான் இது சாத்தியம். ஆனா ஒருத்தன் கூடவா பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்க மாட்டான்? 48 லட்சம் பேர்ல ஒருத்தருக்கு மோடி பிடிக்காம இருக்காதா? சொல்லுங்க பார்க்கலாமே. இப்போ தமிழ்நாட்டில் ஒத்த ஓட்டு பாஜகன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லுவோம். மகாராஷ்டிரா ஒருத்தன் கூட இல்லையா? அப்போ இதெல்லாம் நடக்க கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
இப்போ இதில் ஒரு மிக முக்கியமான மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம சரிபார்க்க முடியும். இப்போ ஆதார் அட்டையினுடைய அடிப்படையில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க முடியும். ரெட்டிப்பாக இருந்தால் அதை உடனடியாக நீக்க முடியும். மேலும் பயோமெட்ரிக் சரிபார்க்கிறதன் மூலமாக உண்மைத்தன்மையை உறுதி செய்ய முடியும். அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், மகாராஷ்டிராவினுடைய மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. வெளிவந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகள் ஒரு பெரிய அதிர்ச்சியை, நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன் சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி அங்கே பெரும் தோல்வியை சந்திக்கிறார். ஆனால் 6 மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முக்கால்வாசி இடங்களை கைப்பற்றுகிறார்கள். பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள், மோடியினுடைய அடிமை ஊடகங்கள், RSS அடிமை ஊடகங்கள் கூட அங்கே மோடிக்கு வெற்றிக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டது. சிவாஜி சிலை உடைக்கப்பட்ட நிகழ்வு உங்களுக்கெல்லாம் தெரியும். உடைக்கப்பட்டதெல்லாம் உடைந்து விழுந்தது. அது தொடர்பாக மோடி மன்னிப்பு கேட்டது. அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்தது. மராட்டிய மக்கள் கொதித்தெழுந்தார்கள். இதெல்லாம் நடந்தது. அதே மாதிரி ஏராளமான வேலை வாய்ப்பின்மையை சந்தித்தார்கள். லோக்கல் கல்லூரிகளுக்கு இடையிலான தேர்தல், அதே மாதிரி லோக்கல் எலெக்ஷன்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி எங்கே பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வரும்போது மகாராஷ்டிராவில் இப்படி ஒரு ஏதோ யாருமே நம்ப முடியாத அளவிற்கான ஒரு வெற்றியை மோடியும் மோடியினுடைய பாஜக கூட்டணியும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ என்று எதிர்க்கட்சிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆதாரங்களுக்கு பொறுப்பான பதிலை தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறதா என்றால் இதுவரையிலும் இல்லை. அதனால தான் நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், இன்றைக்கு ஜனவரி 25ஆம் தேதி வாக்காளர் தினம் கொண்டாடப்படக்கூடிய நேரத்தில், தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படக்கூடிய நேரத்தில் இதையெல்லாம் ஆரம்பித்து வைத்த இந்தியாவுடைய பிதாமகர்கள், ஸ்தாபகர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை நினைத்து மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டார்கள். சரி, இப்போ இதெல்லாம் இருக்கு, இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மீது யார் நடவடிக்கை எடுப்பார்? இப்போ 6 மாதத்திற்கு பிறகு, இப்போ இந்த டெல்லி தேர்தலுக்கு பிறகு தலைமை தேர்தல் ஆணையர் வந்து தியானத்துக்காக போறேன்னு சொல்லிட்டாரு. தியானத்துக்கு போறவர் போகட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்திய மக்களும் எதிர்க்கட்சிகளும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பொறுப்பான பதில்களையாவது சொல்லிவிட்டு போகணும். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது மௌனமாக இருப்பாங்க, பயந்து மௌனமாக இருப்பாங்க. பிறகு ஏதாவது பயோகிராஃபி எழுதுவாங்க இல்லையா, அதில் சொல்லுவாங்க, நான் ஆட்சி காலத்தில் இருந்தபோது நான் இந்த மாதிரி மோசடி பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி சிக்கல் இருந்தது, அதனால் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், EVMல அதை பண்ணேன், இல்லை வாக்காளர் பட்டியலில் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இன்னொரு 20 வருஷம் கழித்து நம்முடைய தலைமுறை ஒருவேளை படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு கரைபடிந்த அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறியிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அவர்களுடைய அடிவருடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் மேலும் மேலும் இந்தியாவில் இந்திய மக்களிடம் வலுத்து கொண்டிருப்பது என்பது மாற்று கருத்தில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.